திருச்சிற்றம்பலம் தின்னாருடைய சிவனை போற்றி எண்ணார் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்குண்டான பிப்ரவரி மாத பழங்களை பற்றி நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் மகர ராசி அப்படின்னாலே சனி பகவான் விடக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம மைண்டில் ஏற்றிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை வந்ததுக்கப்புறமே உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்கக்குண்டான வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் குரு வக்ரமாக இருக்கிறதுனால பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி மேலே வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் கைகூடும் சகோதர உறவில் இருந்து வந்து பிரிவினைகள் விலகும் பயணங்கள் தீர்த்த யாத்திரைகள் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் தீர்த்த யாத்திரை போகிறது அதே போல் பயணங்கள் அதிகமாக இருக்கிறது செய்கின்ற பயணத்துக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைப்பது போல் தேவையில்லாத விரயங்கள் ஆவது எல்லாமே உங்களுக்கு இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆகிறார் அவரும் வக்ரத்தில் தான் இருக்கிறார் அப்போ நாலாம் அதிபதி வக்ரத்தில் இருக்கும்போது ஏதாவது உடம்பு ரீதியாக பிரச்சனை அம்மாவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வண்டி வாகனங்கள் இதில் எல்லாமே ஏதாவது ஒரு பழுதுகள் அதற்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் அப்ப அந்த நாலாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஹவுசிங் லோன் போடுறது லோன் லோன் கட்டி பணம் வாங்குறது அதே போல் லோன் போட்டு வந்து உங்களுக்கு வீடு வாங்குறது சொத்துக்கள் வாங்குறது வண்டி வாகனங்கள் வாங்குறது இதெல்லாமே ஏற்கொ ஏ ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நடக்கும் அதற்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் இருப்பார் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் ஆனால் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறில் இருந்தால் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் இந்த மாதமும் அடுத்த மாதம் வரைக்கும் ஃபுல்லாகவே அங்கே தான் இருப்பார் மார்ச் வரைக்கும் அது அங்கே இருக்கிறக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த இரண்டு மாத காலத்திலையும் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயித்து வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் உணவு கட்டுப்பாடு ஆறில் செவ்வாய் இருந்தால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அதுவே பாருங்க அந்த செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது பதினொன்று ஆறு தொடர்புனாலே கடன் வரக்கூடிய லாபம் கடனுக்கோ நோய்க்கோ அல்லது வேலை வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கோ போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனா அவங்க தசா புத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு அந்த விரயங்கள் குறையும் அப்படிங்கிறது உண்டு இருப்பினும் குரு பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றக்கருத்தே கிடையாது ஏன்னா நேரடி பார்வையாக பார்க்கும்பொழுது பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ள வக்கர நிவர்த்தியாகி பார்க்கறதுனால பெரிய மாற்றங்கள் பெரிய லாபங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த பத்தாம் அதிபதி போய் உச்சமாகுதுங்க மூணாம் வீட்டில் அப்போ பத்துக்குடி தொழில் ஸ்தானாதிபதி உச்சமாகும் பொழுது தொழிலில் நல்ல மாற்றங்கள் லாபங்கள் தொழில் ரீதியாக பல கிளைகள் ஏற்படுத்தி கொள்வது ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுவது பனிரெண்டாம் அதிபதி வீட்டில் அதாவது பனிரெண்டாம் இட பன்னிரெண்டாம் இடத்ததிபதி தான் குரு அந்த குரு வீட்டில் சுக்கரன் இருக்கும் பொழுது அது உங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது வெளிநாடு பயணங்கள் ஏற்படுத்தி கொடுப்பது உங்கள் தொழிலில் ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப் ரெண்டு மூணு ஸ்டெப் எச்சா வச்சு அதில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே அஞ்சாம் அதிபதியும் ஆகிறதுனால குழந்தைகள் மூலமாகவும் வருமானங்கள் வரும் அதே போல குழந்தைகளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க குல தெய்வத்தினுடைய அன்னு நல்லா இருக்கும் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் ஆனால் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இங்கே ராகுவோடைய சேர்க்கை உண்டு இந்த ராகு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே இருப்பார் அங்கே சுக்கரனுடைய சேர்க்கையில ராகு சேருது அப்போது உச்ச சுக்கரன் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஆசைகளை அதிகப்படுத்தி கொடுக்கறது அப்போ ராகு என்ன பண்ணுவாருன்னு அது நட்பு கிரகம் இன்னும் நீங்கள் என்னெல்லாம் ஆசைகள் வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் இன்னுமே அதிகமாகப்படுத்தி உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு விஷயத்தில் தடைகளையும் கொடுப்பார் ஏன்னா ராகு பெருசாக காட்டி உள்ளே ஒன்றுமே இல்லைன்னு காட்டக்கூடிய கிரகம் தான் இந்த ராகு அப்போ அது சுக்கரனோட சேரும் பொழுது கொஞ்சம் லாபத்தில் பெரிய லாபமாக வை வைக்கிறீங்க பெரிய தொழில் பண்ணலான்னு நினைக்கிறீங்க நான் புத்தி உங்கள் ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்க அப்படிங்கிறத உண்மை அடுத்தது பாருங்கள் இந்த சுக்கரன் ராகு மகாலட்சுமி கடாச்சம்னு சொல்கிறோம் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சுக்ரன் ராகுடைய செயற்கையில் பிறந்தாங்கன்னா அதற்கப்பறம் அந்த குடும்பத்தில் நல்ல வளர்ச்சியாக இருக்கும் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் பணம் வந்துடும் ஏதாவது ஒரு வழியில் சிறிய உழைப்பு பெரும் வருமானத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கையில் ஒன்று தான் ஆனால் இது பெண் சாபத்தினுடைய உச்சத்தை நம்ம சொல்லுவோம் உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்குது அல்லது ராகு புத்தி சுக்கர ராகு புத்தி சுக்கர புத்தி ராகுல சுக்கர புத்தி அதில் சுக்கரனில் ராகு புத்தி ராகு இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் சுக்கரன் இருக்கிறது ராகு சாரத்தில் சுக்கரன் இருக்கிறது சுக்கரன் ராகத்தில் சாரம் இருக்கிறது ராகு சாரம் இருக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெண் சாபத்தினோட உச்சத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்போது இப்படி உங்கள் செயற்கை உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருந்தாலும் கூட பாருங்கள் இது பெண் சாப குடும்பம்னு நம்ம சொல்லுவோம் அந்த வம்சம் இது வந்து டிஎன்ஏ கனெக்டிவிட்டி மாதிரி எப்படி சொல்கிறதுனா வம்சாவளியாக வரக்கூடியது பரம்பரை மூலமாக வரக்கூடியது முன்னோர்கள் செய்து அப்படியே வழிவழகாக தொன்று தொற்று அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு வம்சமாக வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அது எத்தனாவது தலைக்கட்டுங்கிறது ஜாதகத்தை பார்க்கறதுக்கு தான் நமக்கு தெரியும் அப்படி இருந்தால் கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களும் கவனமாக இருங்க தேவையில்லாத சில கெட்ட பெயர்களும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சேர்க்கை ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா எப்படி இருப்பாங்கன்னா அந்த வம்சத்தில் வரக்கூடிய பங்காளி பங்காளி உறவுகளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்க மாட்டாங்க பெண்கள் ரீதியாக ஏதாவது ஒரு ஃபெயிலியர் நடந்துக்கிட்டே இருக்கும் ஆணாக இருந்தால் வேற தவறான ஒரு தொடர்புகளோ பெண்ணாக இருந்தாலும் ஒரு தவறான தொடர்புகளோ அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்றதோ அல்லது கணவனை விட்டு கணவனை விட்டு மனைவி பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ இது போல பெண்கள் சார்ந்த விஷயம் அந்த குடும்பத்தில் ஃபெயிலியர் ஆகிடும் அதுதான் பெண் சாபம்னு நம்ம சொல்கிறோம் இப்படி ஒரு சேர்க்கை இருந்ததுன்னா இந்த மாதம் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை ஏன்னா ஒரு ராசியை பார்க்கறதால பெரிய பாதிப்பு வராது இருப்பினும் இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருந்து ஏதாவது தசா புத்தி நடத்திட்டு இருந்தால் கொஞ்சம் சிறு வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் சிறு வயதில் இருக்கக்கூடிய பசங்கள் இவங்க எதாவது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க தேவையில்லாத ஒரு கெட்ட பெயருக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு அடுத்தது புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி வாக்கியஸ்தானாதிபதி இவர் இப்போ இருக்கக்கூடிய வீடு உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறதுனால அப்பா மூலமாக உதவிகள் பூர்வீக சொத்து கிடைப்பது பூர்வீக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்திக் கொள்வது எல்லாமே உங்களுக்கு வேணும்னா பதினொன்றாம் தேதி வரைக்கும் வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படியும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு தான் போகிறார் அப்போ ஒன்பதுக்குள்ளே ரெண்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது அதன் மூலமாக பண வரவு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பண வரவு தந்தை மூலமாக பண வரவு படித்த படிப்புக்குண்டான நல்ல வேலை வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அதில் மாற்றமேலாம் அவரே ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால திடீர் வருமானங்கள் நல்ல வே ஆறாம் படகுறது உத்தியோகஸ்தானம்னு சொல்கிறோம் அப்போ நல்ல வேலை வேலைக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு இப்போ ஒரு வேலைக்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை மாற்றத்தில் வந்து உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது எட்டாம் அதிபதி இந்த எட்டாம் அதிபதி அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இந்த சூரியன் பாருங்கள் உங்களுடைய ராசியில் தான் இருக்கிறார் இப்போ பனிரெண்டாம் தேதி வரைக்கும் சூரியன் ராசிலேருந்தால் கொஞ்சம் கோபம் கொஞ்சம் பிடிவாத குணங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உக்கரமாக இருக்கிறது கொஞ்சம் கோ எல்லா இடத்துலையும் உங்களை வந்து முதன்மைப்படுத்திக்கணும் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த சூரியன் லக்னத்தில் இருந்தால் ஏற்படுத்தி கொடுக்குற ராசிக்குள்ள இருந்தால் இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே ரெண்டாம் வீட்டுக்கு போகிறார் எட்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு போனால் உழைப்பில்லாத பணம் கை வந்து சேரும் அதுவும் சூரியன் சனியோடு சேரும் பொழுது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட பணம் பினாமி சம்பந்தப்பட்ட பணம் மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம் வெளியே ரொம்ப நாளாக பணம் கொடுத்துட்டு அது வராமல் இருக்குதுன்னா அது அந்த பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கறதா இந்த சனி சூரியன் சேர்க்கை இது உங்கள் ஜாதத்தில் சனி சூரியன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்போ சனி சூரியன் சேர்க்கைக்கு அதாவது பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருக்குது எப்படின்னா கவர்மெண்ட் கிரகம்னு சொல்லுவோம் அரசு கிரகங்கிறது சூரியன் செவ்வாய் சனி இப்போ இதெல்லாமே சேர்க்கை இந்த மாதம் நடக்குது ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் கவர்மெண்ட் வேலை இருந்தது தடையாகிக்கிட்டு கிடைக்காமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் இந்த சனி சூரியன் சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் ஆண் ஜாதகமாக இருந்தால் அப்பாவுக்கும் பையனுக்கு எப்பவுமே ஒத்து வராது ஏன் இதை சொல்கிறோம் இந்த மாதம் அந்த செயற்கை பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறக்காக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்பாக்கும் பையனுக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும் அல்லது அப்பா இருப்பார் பையன் இருக்க மாட்டார் பையன் இருப்பார் அப்பா இருக்க மாட்டார் வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இருக்க மாட்டாங்க ஏதாவது ஒரு சண்டையோ சச்சரையோ வந்து பிரிஞ்சிடுவாங்க அல்லது வீட்டில் ஒட்டுக்காக இருந்தால் வேறு ஏதாவது ஒருத்தர் மூலமாக பிரச்சனைகள் வந்து ஒரு நிம்மதியை கொடுக்காத சேர்க்கை ஆண் ஜாதகமாக இருந்தால் சனி சூரியன் சேர்க்கை இப்படி இருக்கும் பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா இது நேரம் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும் அப்பா மேல ரொம்ப பாசமாக இருப்பாங்க அந்த அப்பா பொண்ணுக்காக என்ன வேணால் செய்வாங்க சொத்தை கூட எல்லாமே எழுதி கொடுத்துருவாங்க இதே ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா பூர்வீகம் சொத்து பிரச்சனையும் பண்ணுவாங்க சொத்து எழுதி மாட்டாங்க இதே பெண் ஜாதகமாக இருந்தது கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த சனி சூரியன் சேர்க்கை அப்போ இப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் இந்த சனிசூரியின் சேர்க்கை இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் வேலைக்குச்ச ட்ரை பண்ணுங்க அப்பா கிட்ட ஏதாவது ஒரு உதவிகள் வேணும்னா ஆணாக இருந்தால் இப்போ கேட்க வேண்டாம் பெண்ணாக இருந்தால் கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஒரு உண்மை ஆணுக்கு சமுதாய லெவலில் பெரிய லெவலில் இருப்பாங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை வம்பு வழக்குகள் அப்பா கூட சண்டை சற்று இருந்தாலோ வெளி உலகில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது சமுதாய உறவுகள் எல்லாமே நல்ல ஒரு பெரிய லெவல்லையோ புகழோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த சனி சூரியனு சேர்க்கை இருந்தால் நடக்கும் இது ஒரு சேர்க்கை அப்போது சனி சூரியன் சேர்க்கை சுக்கரன் ராகு சேர்க்கை புதன் சனி சேர்க்கை இதெல்லாமே விபரீத ராஜயோகத்தை இந்த மாதம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் இது போல அமைப்புகள் இருந்தால் தாராளமாக தசாபுத்தி மட்டும் செக் பண்ணிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி வேலை வாய்ப்புகள் நல்ல வளர்ச்சி திடீர் வருமானங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள்ல உண்டு அப்படிங்கிறது பனிரெண்டாம் தேதிக்கு மேல் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளே சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்